வரும் ஜனவரி 22 வந்து அயோத்தியில் வந்து திறப்பு விழா, அயோத்தி கோயில் திறப்பு விழா. இந்த திறப்பு விழா தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் விமர்சனங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து தடாலடியாக வந்து ஒரு நாடே பெரும் சர்ச்சைக்கு உண்டான ஒரு கருத்தை வந்து கர்நாடகா காங்கிரஸ் எம்எல்சி ஹரிபிரசாத், காங்கிரஸ் தலைவர்களில் முக்கியமான ஒருவர் கர்நாடகத்தில் இருக்கார். அவர் வந்து திடீர்னு ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அந்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவும் ஒரு பரபரப்புக்கு உண்டான கருத்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இன்னொரு கோத்ரா சம்பவம் நடைபெறக்கான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி முழு விவரங்களும் சொல்ல மாட்டேன், ஆனால் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து இந்த மண்ணில் வந்து கர்நாடகாவில் வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் விழிப்போடு இருக்கணும். அதே நேரத்தில் அயோத்தியாவுக்கு போகிறவங்களை வந்து எந்த தடையும் ஏற்படுத்தாமல் அவங்களை செல்வதற்கு வழிவகைகள் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம் மோடியை பற்றி விமர்சனம் வைக்கிறார். அதாவது அயோத்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இந்து குருவால் மட்டுமே பூஜை செய்ய திறக்கப்பட்டால் நாம் வந்து போகலாம், எல்லாரும் போகலாம். ஆனால் இது இங்கே வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் தான் திறந்து வைக்கிறாங்க. அதனால் வந்து அரசியல் விழாவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதனால் நீங்கள் நாளும் போகணும் கட்டாயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் இந்த கோத்ரா மாதிரி சம்பவங்களை ஏற்படுத்துவதற்கு சில மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களை செயல்படுத்த முற்படுத்தலாம். அவங்களுக்கு இதெல்லாம் கைவந்த கலை. அதனால் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படலாம், அரசாங்கம் விழிப்புணர்வு செயல்படணும்னு சொல்லிட்டு இந்த கருத்து சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் அரசாங்கம் கர்நாடக மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்ததில் இருந்தே இந்த மாதிரியான போக்கு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டு போவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே வந்து மங்களூர்ல வந்து ஒரு 2 துலுக்கன் வந்து கோவிலுக்குள்ள அத்துமீறி நுழைந்ததை நம்ம பார்க்கிறோம். அதற்கான பின்னணி என்ன என்று இதுவரைக்கும் கண்டறியாமல் இருக்கிறது. இதையெல்லாம் அந்த சம்பவங்களை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம சித்தராமையா அவர்கள் வந்த உடனே, அவர்கள் பதவியேற்ற உடனே என்ன சொன்னாரு, பருதாவிற்கு நீ தடை இல்லை அப்படிங்கிறதை சொன்னதை நம்ம பார்க்கிறோம். ஆனா உடனடியாக அதற்கு பயங்கர எதிர்ப்பு கிளம்பின உடனே அதை பின்னாடி வாபஸ் பெற்றதையும் நம்ம பார்க்கிறோம். சமீபத்துல தான் அந்த மங்களூரு பகுதியில வந்து ஒரு ஆட்டோ குண்டுவெடிப்பும் நடந்தது, அதையும் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே மங்களூரு பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல வந்து ஹிந்து தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்களும் அந்த பகுதியில தொடர்ந்து நடந்தது. PFIனுடைய ஆதிக்கம் எப்படி இருந்தது, இதையெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். அது மட்டும் இல்லாம இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே இவர்களுக்காக நாங்கள் அந்த சலுகையை தருவோம், இந்த சலுகையை தருவோம்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இவர்கள் வந்து இந்த சிறுபான்மையினர் பாசத்தோடு ஒரு வெறும் ஒரு ஓட்டு வங்கிக்காக நடந்து கொண்டார்கள் என்பதை எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்க்கிறோம். இந்த நிலையில தான் இப்பொழுது அயோத்தியாவை வரும்பொழுது அதை ஒட்டி இவர் வந்து ஒரு காங்கிரசினுடைய எம்எல்சி வந்து இந்த மாதிரி அவர் பேசுகிறார் அப்படின்னா அவருடைய பேசினுடைய பின்னணி இதோட தான் ஒட்டி நம்ம பார்க்க வேண்டும். இப்ப இந்த விஷயத்தை அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன? அதே நேரத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். ஏற்கனவே கண்ணூர்ல வந்து ஒரு ரயில் ஒரு பெட்டி மட்டும் எரிக்கப்பட்டது, அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு லிக்விட் ஒன்று வந்து அந்த தண்டவாளத்துல இருந்து கண்டெடுக்கப்பட்டது. அது வந்து மலமளவென்று தீ பற்றி எரிவதற்காக உள்ள மாதிரியான ஒரு சம் லிக்விட் அப்படிங்கிறதை, ஒரு கெமிக்கல் அப்படிங்கிறத கண்டறிந்தார்கள்னு பார்க்கிறோம்.
ஏற்கனவே இதே போல வந்து ஒரிசால மதம் மாறிய ஒரு துலுக்கனாக மதம் மாறியவன் சந்தோஷ் ராமச்சந்திரன் அப்படிங்கிறவன், அவன் வந்து இதே போல அங்க வந்து ஒரு ஒடிசால வந்து அந்த பூரியினுடைய ரத யாத்திரை திருவிழா நடக்கிற சமயத்துல ரயிலை எரிக்க முற்பட்டு அது 2 பெட்டி மட்டும் எரிந்தது. இந்த சம்பவத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டி பாருங்க, கோத்ரா ரயில் எரிப்பாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்கனவே இந்த இடத்துல இருக்கும் பொழுது, இந்த ரயில் எரிப்பு சம்பவங்கள் ஏற்கனவே முன்னுதாரணமாக இருக்கிற நேரத்துல இப்ப அயோத்தியாவை மையப்படுத்தி இந்த காங்கிரஸ் எம்எல்சி இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ உடனடியாக அவர் என்ன சொல்றாரு, அது எப்படி நடக்கும்னு தெரியாது, அதனுடைய சம்பவங்களை எல்லாம் நான் முழுமையாக சொல்ல முடியாதுன்னா அப்ப இவருக்கு என்ன விஷயங்கள் தெரியும்? அப்போ உடனடியாக இவருக்கு விசாரிக்கப்பட வேண்டியவர் ஆகிறாரா இல்லையா? அது இதோட மட்டும் இல்லை. இப்ப நல்லா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து ஒரு அயோத்தியாவை ஒட்டி பல இடங்கள்ல வந்து ஏற்கனவே ISIS பயங்கரவாத அமைப்பு சொல்லியிருந்த அறிக்கை என்ன அப்படின்னா, பல கோவில்களை நாங்கள் இடிப்போம், பல இடங்கள்ல இந்த மாதிரியாக தீயிட்டு கொளுத்த வேண்டும், இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் ISIS மேகஜானான கொரசான்ல போட்டிருந்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம் ஏற்கனவே. அது ஒரு புறம் இருக்கிறது. ஏற்கனவே இப்போ ஒவைசி என்ன சொல்லியிருக்கார், மசூதிகளை காப்பாற்ற வேண்டும், இனி இந்த மாதிரி மசூதிகளை எல்லாம் காப்பாற்றாமல் விடக்கூடாது, இவர்கள் வந்து அழிக்க முற்படுவார்கள், அதுக்கு இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று அவரும் வன்முறையை தூண்டும் விதமாக ஒருபுறம் பேசிக் கொண்டிருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவங்களுக்கெல்லாம் அடிப்படையில பின்னாடி இவைகளெல்லாம் இருக்கும் பொழுது இவர் வந்து இன்னைக்கு இப்படி ஒரு பேச வேண்டிய அவசியம் என்ன? அதே நேரத்துல சித்தராமையா வந்து தன்னை வந்து ஒரு சிறுபான்மையினவாதியாகவே தன்னை காண்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அயோத்தியா லேண்ட் அப்படிங்கிறது ஒரு டிஸ்பியூட்டடு, அந்த டிஸ்பியூட்டட் லேண்டுக்காக நான் வந்து அந்த கோவிலுக்காக நான் வந்து பணம் தர முடியாது, டொனேஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு இப்போ அவர் சொல்லியிருக்கிறார். அது டிஸ்பியூட்டட் இல்லை அப்படிங்கிறது இது ராமர் கோயிலுக்குத்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பும் வந்துவிட்டது. ஆனால் அந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை கூட நான் ஏற்க மாட்டேன், அது டிஸ்பியூட்டட் லேண்டு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இஸ்லாமிய பாசம் அவருடைய கண்ணை மறைக்கிறது. அப்ப இந்த அடிப்படைகளில் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இன்னைக்கு கர்நாடக அரசு, கர்நாடக மாநிலம்ங்கிறது எந்த அளவு ஒரு ஆபத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். அதே நேரத்துல நாடு முழுவதும் கூட எந்தெந்த மாநிலங்களில் எல்லாவற்றிலும் பாஜக ஆட்சியில் இல்லாத எந்தெந்த மாநிலங்கள் இருக்கிறதோ அந்தந்த மாநிலங்கள்ல இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு என்பதை மத்திய அரசும் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா இது போன்ற வந்து எச்சரிக்கை அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஒரு அமைப்புகளும் இன்னைக்கு தந்து கொண்டிருக்கின்றன இந்த எச்சரிக்கையை.
இந்த மாதிரி இங்கே கொளுத்தப்படும், எந்த கோவில்கள் இடிக்கப்படும். இன்னொன்று, சமீபத்தில் தமிழகத்துல பிடிக்கப்பட்ட பயங்கரவாதிகள் எல்லாம் அவங்களுடைய சொன்ன வாக்குமூலத்துல கோவில்களை வந்து நாம் இடிக்க வேண்டும். அந்த கோவில்கள்ல கூட இப்ப நம்ம திருவண்ணாமலை கோவில், இந்த மாதிரி மிகப்பெரிய கோவில்களினுடைய லிஸ்ட்டுகளை கூட அந்த கொரசான் புக்ல இருந்ததாக கூட நாம செய்திகளை எல்லாத்தையும் பார்த்தோம். அதனால மிகப்பெரிய ஒரு சதி செயலை வந்து நாடு முழுவதும் எந்தெந்த மாநிலங்களில் இவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அதில் செய்வதற்கு, அரங்கேற்றுவதற்கு தயாராக இருப்பார்கள் அப்படி என்பதைத்தான் இன்னைக்கு வந்து இதை காமிக்கிறது. அதனால இவருடைய பேச்சு அப்படிங்கிறது ஏதோ ஒரு சாதாரணமாக ஒரு அரசியலுக்காக, ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதத்தினும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசுவதற்காக அவர் பேசிய பேச்சாக இதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை உடனடியாக இவருடைய பேச்சை வந்து எதனால் இப்படி அவர் பேசுகிறார் என்பதற்கு அவர் என்ஐஏவால் விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா நீங்க ஏற்கனவே பாகல்பூர் கலவரத்தை நீங்கள் மனதில் வைத்து பார்க்கும் பொழுது அதுல வந்து பல காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு தொடர்பு இருந்தது அப்படிங்கிறது அதுக்கு பின்னாடி தெரிய வந்தது. அதனால ஒரு அரசியலுக்காக மத கலவரங்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு பின்னணியிலிருந்து செயல்படுவதற்கு காங்கிரஸ் எந்த அளவும் தயங்காது. இப்ப உத்தரப்பிரதேசத்துல கூட நடந்த ஒரு பிரச்சனையில கூட எப்படி வந்து இந்த காங்கிரஸ் அரசாங்கம் பின்னாடி இருந்த ஒரு கலவரத்திற்கு செட் பண்ணாங்க, பிரியங்கா காந்தி போனது, இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கிறோம். கடைசியாக அதற்கு வந்து மாலத்தீவுல இருந்து PFI வழியாக அதற்கு ஃபண்டிங் பண்ணது, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதனால இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து செய்வதற்கு இந்த கட்சி தயங்காது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான் இந்த செய்தியிலிருந்து நமக்கு தோன்றுகிறது. அதனால மத்திய அரசும் எந்தெந்த மாநிலங்களில் இது மாதிரியான சென்சிட்டிவ் மாநிலங்கள் அப்படி என்று இருக்கிறதோ அவைகளில் கூடுதல் கண்காணிப்பும் இருக்க வேண்டும். அவர்களை வந்து கூடுதலாக பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து மத்திய அரசுக்கு இருக்கிறது. மிகுந்த விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக இது இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதன் மூலமாக இந்துக்கள் அதிக அளவில் அயோத்தியாவுக்கு சென்று இதை வந்து ஒரு பெரிய விழாவாக நடத்தி பெரிய விழாவாக அடைந்து விடக்கூடாது. அதற்காக இந்துக்களை மிரட்டும் விதமாகவும் இந்த ஒரு காங்கிரஸ் எம்எல்சி பேசியிருக்கிறார். அதோட அவர் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளை தூண்டும் விதமாகவும் பேசியிருக்கிறார். உடனடியாக அவர் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.